துணை செயலாளர் தோழர் மாதையன் அவர்களே, திரளாக பங்கு பெற்றிருக்கக்கூடிய தூய்மை பணியாளர் தொழிலாளர் தோழர்களே, அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, தருமபுரி மாவட்டத்தில் பள்ளி தூய்மை பணியாளர்களுடைய கோரிக்கை கடந்த இதோட 4வது முறையாக நடைபெறக்கூடிய போராட்டம். கடந்த 4 முறை போராட்டம் நடத்தி மாவட்ட ஆட்சித்தலைவரும் மாவட்ட நேர்முக உதவியாளருக்கு பல்வேறு முறையிலே மனு அளிக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் சொல்லுகிற காரணம் ஒரே காரணம், ஆமா பாவம் தான், என்ன பண்றாங்க, இது அரசாங்கம் முடிவு எடுக்கணும், தமிழ்நாடு அரசு முடிவு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சரி நான் அனுப்பிச்சு வச்சிடறேங்க போயிட்டு. இதுதான் நடந்துட்டு இருக்குது 4 முறையா. இப்ப நேற்றைக்கு முறையில சுவிட்ச் பாரத், அதாவது தூய்மை பாரத இயக்கத்தினுடைய மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் இருக்கிற சந்திச்சு நாங்க பேசுற போது அவர் என்ன சொல்றாருன்னா, தூய்மை பாரத இயக்கத்தின் கீழ் தான் இவங்களுக்கு சம்பளம் கொடுக்குறாங்க, அது எப்பனா வருங்க, வந்தாங்கன்னா கொடுப்பாங்க, அது வரைக்கும் யார் கொடுக்கறதுன்னா அது வரைக்கும் அந்தந்த ஊராட்சி ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய வீடியோ தான் பார்த்து கொடுக்கணும். வீடியோனா யார்? வீடியோ தான் தனி அதிகாரம் இருக்குதா? இல்ல, வீடியோவுக்கு தனி அதிகாரம் இல்லை. வட்டார வளர்ச்சி ஜெனரல் என்று சொல்லக்கூடிய ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் இருக்கக்கூடிய ஆணையாளர் ஊராட்சி ஒன்றிய குழுவுடைய ஆணையாளர், அவ்வளவுதான். ஊராட்சி ஒன்றிய குழுல என்ன தீர்மானம் போடுகிறாங்களோ அதை அமலாக்கம் செய்வதும் மாநில அரசு சொல்லக்கூடிய உத்தரவுகளை பணியாற்றுவதும். அதுக்கு மேல அவங்க பணி என்னன்னு சொன்னா பில்லு போட்டு வாங்கி அவங்கவுங்களுக்கு பிரிச்சு கொடுக்கறது, அது வேற, அது தனி பணி. இப்படிதான் நடந்துட்டு இருக்குது. ஆக ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் பொது நிதி என்று இருக்கிறது. ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் இருக்கக்கூடியவர்கள் பொது நிதியை கையாளுபவர்கள் யார்? நாமெல்லாம் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறோமே, 5000 ஓட்டு கவுன்சிலர், ஒன்றிய கவுன்சிலர்கள் சொல்றாங்கல்ல, 5000 கவுன்சிலர், 50,000 கவுன்சிலர், 500 கவுன்சிலர் சொல்றோம் இல்லைங்களா? அந்த மாதிரி 5000 கவுன்சிலர்கள்லாம் சேர்ந்து ஒன்றிய பொது நிதி தீர்மானம் போட்டு இவங்களுக்கு சம்பளம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லுவோம். அதையும் அவங்களுக்கு செய்யறதில்லை. ஏன்னா அவங்க அதெல்லாம் அவங்களுக்கு பள்ளியில வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்களுக்கு மாசம் மாசம் சம்பளம் போகுதான்னு கேட்கறதுக்கெல்லாம் அவங்களுக்கு அதிகாரம் இல்லை. அது கேட்க வேண்டிய அவசியம் இல்லை அவங்களுக்கு. அவங்களுக்கு தேவைன்னா ரோடு போடலாமா, பைப் லைன் போட்டு ஜல்ஜீவன் திட்டத்துல எவ்வளவு அடிக்கலாம், வேற என்ன இது என்ஆர்ஜிஎஸ்ல நாமளே ஜேசிபி வச்சு விட்டு வேலை செஞ்சு பில்லு வாங்கிக்கலாம். இதுக்கிட்ட ஒரு 50 பேர் மட்டும் அட்டை மட்டும் தனியா வச்சுக்கின்னு அவங்க பேர் அட்டை மட்டும் உனக்கு 200 எடுத்தா எனக்கு 800 கொடு, 1000 ரூபாய் போட்டா. இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது ஊராட்சி ஒன்றிய அலுவலகம்.
மாவட்ட நிர்வாகம் இதன் மேல் கவனமே செலுத்தப்படவில்லை. மாநில அரசு, தமிழ்நாடு முதலமைச்சரும் இதன் மேல் கவனம் செலுத்தல. ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய மோடி ஆட்சி, அவர் தான் சுத் பாரத இயக்கத்தை தூக்கினார். அவர் தூக்கல, மன்மோகன் சிங் காலத்திலே தூக்கப்பட்ட இயக்கம். 2016ஆம் வருஷத்துக்கு முன்னே 2013ஆம் வருஷத்திலே தூய்மை பாரத இயக்கம் துவக்கப்பட்டது. அந்த திட்டத்திலே தூக்குற போது ஒவ்வொரு பள்ளிக்கும் ஒரு தூய்மை பணியாளர் போடணும்னு சொல்லி பேசுகிற போது தூய்மை பணியாளராக போடல, தன் ஆர்வலர்களா போட்டாங்க. தன்னார்வலர்கள் என்ன, நம்ம ஸ்கூலப்பா நானே பெருக்கி நான் சுத்தம் பண்ணி கொடுக்குறேன். போட்ட போஸ்டிங் என்ன, தன்னார்வலர் என்ற பெயர்ல போட்டு கோடி கோடியா சுரண்டல் கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார்கள் ஒன்றிய அரசும் மாநில அரசும். எல்லா திட்டங்களுக்கும் தன்னார்வலர் என்ற பெயரிலே இன்றைக்கு பணி நியமங்களை செய்து அவர்களுக்கு 1000 ரூபாய், 1500 ரூபாய், 2000 ரூபாய் என்ற சம்பளத்தை கொடுத்துக்கிட்டு கோடி கோடியாக கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறது ஒன்றிய அரசில் இருக்கக்கூடிய அதிகாரிகள், மாநில அரசில் இருக்கக்கூடிய அதிகாரிகள். ஆனால் இவருடைய கோரிக்கைகளை ஏன் என்று எடுத்து கேட்பதற்கு வழி இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிற போதுதான் நானே ஊராட்சி மன்ற தலைவராக இருந்தான். அப்பொழுது நான் 2 பேர் போட்ட ஒரு ஹையர் செகண்டரி ஸ்கூலுக்கு ஒருத்தரும், தொடக்க பள்ளிக்கு ஒருத்தரும், அவர்கள் தான் நீங்க போட்டு விட்டு போயிட்டு எங்களுக்கு சம்பளமே கொடுக்க மாட்டாங்க, என்ன சொல்றீங்க என்ன வந்து கேட்கறாங்க.
அவர் பேசி முடிச்சதுமே இந்த ரெண்டு பேனர் இருக்குங்களா, மூணு பேனர் சின்னதாக, அது ஒவ்வொன்றும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க.
நான் அந்த தலைவர் பொதுக்குழுந்து விடுபட்டுட்டேன் 2016க்கு பிறகு.
பிடிச்சிடலாம். இது வீடியோ, இது
ஆகவே தான் சரி வாங்க பேசலாம்னு கலெக்டர் பேசி அப்புறம் சங்கம் உருவாக்கி இதற்கு அது வழிகாட்டக்கூடிய அகில இந்திய சங்கம் AITUC இணைத்து தான் அகில இந்திய அளவில் இந்த பிரச்சனையை கொண்டு சென்றால்தான் உங்களுக்கு தீர்வு என்று சொல்லி இன்றைக்கு AITUC நம்ம சங்கமித்திருக்கிறார்கள்.
ஒரு சேனலில் விட்டுடலாம். ஆ ஆ அதான்.
தருமபுரி மாவட்டத்தில் எவ்வளவு பள்ளி இருக்குது, இவ்வளவு பள்ளியிலுமே ஒவ்வொருத்தரும் பணியாற்றுறாங்க. தருமபுரி மாவட்டத்தில் தொடக்கப்பள்ளி மட்டும் 800 தொடக்க பள்ளிகள் இருக்கிறது. அதில் ஆதிதிராவிட நலப்பள்ளி 18, அதே மாதிரி பழங்குடியினர் நலப்பள்ளிகள் எல்லாம் சேர்ந்து 800 தொடக்கப்பள்ளி இருக்குது. நடுநிலைப்பள்ளி 322 இருக்குது, உயர்நிலைப்பள்ளி 115 இருக்குது, மேல்நிலைப்பள்ளி 91 இருக்குது. ஆக இவ்வளவு சேர்ந்தா 1328 பள்ளிகள் இருக்கிறது. இது இல்லாம காந்தி, அதாவது கஸ்தூரிபாய் காந்தி கவர்மெண்ட் பிரைமரி ஸ்கூலும் அப்படி ஒரு 5 இருக்குது. அந்த ஸ்கூல் என்ன, 6ல இருந்து 8 வரைக்கும் கூடிய பிள்ளைகளுக்கு, பெண் பிள்ளைகள் இருக்கக்கூடிய ஸ்கூல். காது கேளாத பள்ளி இங்க இருக்குது. அது இல்லாத மாடல் ஸ்கூல் 2 இருக்குது.
கையை காட்டினா நீங்கள்
சுகர் மில் இருக்கிற ஒரு பள்ளி இருக்குது. இது இல்லாம 2 பள்ளி, மொத்தம் 1339 பள்ளிகள் தருமபுரி மாவட்டத்தில் அரசு பள்ளி இருக்குது. 1339 பேர் இந்த பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு 1339 குடும்பங்கள் இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்குது. இந்த மாவட்ட ஆட்சியருக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் கொஞ்சமாவது மனிதாபிமானம் இருக்குதா?
குறைஞ்சபட்சம் மனிதாபிமானம் இருக்கிறதா? மாவட்ட ஆட்சியருடைய சம்பளம் எவ்வளவு? அவருடைய ஒரு நாள் டிஏ கூட சம்பளம் இல்லை. கலெக்டரா இருக்கக்கூடிய, அண்டர் செக்ரட்டரியா இருக்கக்கூடிய, தலைமை செயலாளர் இருக்கக்கூடிய, சட்டமன்ற உறுப்பினர் அல்லது பாராளுமன்ற உறுப்பினர்கள் சம்பளம் வாங்குறாங்களா மாசம் மாசம்? அவருடைய ஒரு நாள் சம்பளம் கூட ஈவு கிடையாது. ஆனா கோபம் வருதா நமக்கு? நமக்கு கோபம் வரல. யார் மேல கோபம் வருது? அங்கேயும்னா பக்கங்கிற மட்டும் நாம சண்டை பிடிச்சி நிற்போம். அரசாங்கத்தின் மேல் கோபம் வரணும். ஏன் ஏன் எங்களை வந்து 10 வருஷமா வேலை செஞ்சுட்டு இருக்கிற, ஏன் கொடுக்க முடியாதுன்னு சொல்ற? கொடுக்கலன்னா ரோட்ல உட்காருன்னு சொல்லி மனசு வரணும்ல. நான் படித்தேன் 1339 பேர் இங்க வந்துருக்கிறோமா? வரல. பல பேருக்கு செய்தி போல, பல பேர் நாம போய் அனைவரையும் திரட்ட முடியலை. ஆகவே இவ்வளவு பேரும் திரட்டினால்தான் இதுக்கு மாற்றம் வரும். அளவு மாறினாதான் குணம் மாறும். 1300 பேர் உட்கார்ந்து அந்த கடைசி டீ கடை வரைக்கும் தான். ஏன் அதை மாற்ற முடியவில்லை? நமக்குள்ளே ஒற்றுமை இல்லை. ஏன்னு சொன்னா ஏதோ அரசாங்கம் அன்னைக்கு நான் கூட ஒரு 25,000 கொடுத்து என்னை போட்டாங்க அந்த பஞ்சாயத்து தலைவர் அப்படின்னு பல பேர் இருக்கிறாங்க. இந்த போஸ்டிங் வாங்கினதுக்கு 25,000 கொடுத்தவங்களா இருக்கிறாங்க. இருக்கிறாங்களா இல்லையா? 10,000 கொடுத்தவங்க இருக்கிறாங்க. அவன் போட்டு போயிட்டான், ஏன்னாச்சுன்னு கேட்கணும்ல, ஏன் கேட்கல? நம்ம கோபம் வருதா? வரல. வரலன்னா தெரியல. அப்ப சங்கமா சேர்ந்தாதான் நமக்கு தெரியும். அப்ப இதுக்கு காரணம் யாரு? டெல்லியில் இருக்கிற அரசும் மாநில சென்னையில் இருக்கிற அரசும் தான் காரணம். லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்களை இந்தியா முழுவதும் தன்னார்வலர் என்று சொல்லிக் கொண்டு கோடி கோடியா சுருண்டிக் கொண்டிருக்கிறார்கள். அரசாங்கத்துடைய சட்டம் என்ன சொல்லுது? இவங்க சொன்னதே நாம கேட்கறோம், வேற எதுவும் கேட்கல. ஏஐடிசியுடைய துண்டு அறிக்கையில அந்த ஆணையை போட்டிருக்கிறோம். என்ன சொல்றாங்க? 11/10/2017 வருஷத்துல ஒரு ஆர்டர் போட்டாங்க. 2D என்கிற 62வது GO government order. அதுல என்ன சொல்றாங்க? 6,000 ரூபாய் இவங்களுக்கு சம்பளம் கொடுக்கலாம், டிஏ அதாவது விலைவாசிக்கு ஏற்றபடி புள்ளி உயர்த்தி கொடுக்கறது, அது 6,503 ரூபாய் சேர்த்து 12,503 ரூபாய் இவங்களுக்கு சம்பளம் கொடுக்கலாம்னு தமிழ்நாடு அரசு உத்தரவு போட்டிருக்கிறது.
தோழரே, நான் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சு நீங்கள் பார்க்க மாட்டேங்கிறீங்களா? இது வீடியோ போடுறேன், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஆ, லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
யார் போட்டது? வேலை வாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை போட்ட உத்தரவை கெஜெட்ல பாஸ் பண்ணி அது சட்டமாக்கி கவர்னர் கிட்ட கையெழுத்து வாங்கி சம்பளத்தை கொடுக்க வேண்டியதானே? என்ன பண்ணாரு எடப்பாடி முதலமைச்சராக இருந்தார் பழனிசாமி, அவரும் இதுவும் கண்டுக்கல. இப்ப வந்திருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி அவர்களும் கண்டுக்கல. அவர் என்னக்கு போறாரு? அப்படியே வெளிநாட்டுல போய் அங்கெல்லாம் இருக்கிற காசெல்லாம் கொண்டாந்து இந்த மக்கள் எல்லாம் சுபிட்சம் அடையிறதுக்கு வந்து வெளிநாட்டு முதலீடை ஈர்க்கிறதுக்கு போறாராம். இங்க இருக்கிறவனுக்கு வேலை இல்லை. இந்த மாவட்டத்தில் இருக்கிற மக்களுக்கு என்ன வேலை கொடுத்துருக்குறீங்க? இது இந்த மக்கள் எல்லாம் என்ன வேலை செஞ்சிருந்தவங்க? எல்லாரும் NRGS அட்டை வாங்கி வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்க. இவங்களுக்கு வேலை கொடுக்குறாங்களா? இதை போல 4 லட்சம் பேர் தருமபுரி மாவட்டத்தில் இருக்கிறாங்க NRGS, அதாவது ஏரி வேலை திட்டத்துல. ஆனா ஒருத்தருக்கு வேலை கொடுக்குறாங்களா? எல்லாரும் கூட்டு கொள்ளை. உள்ளாட்சித்துறை, உள்ளாட்சி பிரதிநிதிகள், அதுக்கு ஒரு குரூப்பு, இவங்கெல்லாம் சேர்ந்து கூட்டு கொள்ளை அடிச்சு இந்த மாதிரி சாதாரண ஏழை எளிய மக்களுடைய விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மக்களுடைய கோரிக்கைகளை கூட அரசு செவி சாய்க்காமல் இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த கோரிக்கைகளை என்ன கேள்வி தருவாங்க? ஏப்பா சம்பளம் கொடுக்குற ஒரு ஆளாகிற ஒரு வேலை செய்யற ஒருத்தர்கிட்ட ஒரு போய் ஒருத்தர்கிட்ட வேலை செய்யறது, நீ வேலை செஞ்சிட்டா போப்பா, வேலை மட்டும் வேலை செய், வேலை செய், அது செய், இது செய். அந்த ஸ்கூல் பாரு, அந்த கிரவுண்டு கூட்டம் இருக்குது, சம்பளத்துக்கு கேட்டால் அது எங்களுக்கு சம்பளம் இல்லை, அது வந்து வீடியோ கொடுப்பாரு, வீடியோ கொடுப்பாராம் சம்பளம். அவனை போய் கேட்டால் அவர் கேட்டால் என்ன சொல்றாரு? சார் அது வந்து அங்கேருந்து வரல சார், நான் வந்து ஜென்ரல் ஃபண்டில் இருந்தால் பார்க்குறேன் சார் அப்படிதான் சொல்கிறான். உறுதியாக சொல்கிறாரா? தைரியமா போங்க, நீங்கள் நல்ல பெருக்குங்க, ஜென்ரல் ஃபண்டில் நான் வந்து தீர்மானம் போட்டு கொடுக்குறேன்னு சொல்கிறான். அந்த வீடியோ சொல்றதுல அவன் 6 மாதத்துக்கு ஒரு தூக்கி போயிடுறான், அவன் வேற ஊருக்கு போயிடுறான். இந்த மாதம் போய் ஒரு ஆளை பார்த்தா அடுத்த இன்னும் 15 நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா வேற வீடியோ வந்துடுவான். சார் அவர் டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டாருங்க, நீங்கள் புதுசாக ஒரு மனு எழுதி கொடுங்க. இந்த மாதிரி அலைக்கழிக்கப்படுகிறது. அப்ப இந்த அலைக்கழிக்கப்படுகிறது நாம என்ன கேட்கிறோம்? எங்களை வந்து நிர்வாகம் பண்றல ஸ்கூல்ல ஹெட்மாஸ்டருக்கு எப்படி சம்பளம் கொடுக்குறல, அதே மாதிரி எங்களையும் சேர்த்து எங்களுக்கு சம்பளம் கொடு, அடையாள அட்டை கொடு. பள்ளி கல்வித்துறை இணையணி சம்பளம் ஒருத்தர் கொடுக்கறது, நிர்வாகம் பண்றது ஒருத்தர் இருக்கக்கூடாது. அடையாள அட்டை கொடு, மாசம் மாசம் சம்பளம் போடு. சொல்றாரு மோடி முதலமைச்சர், இது ஒன்றிய பிரதமர் சொல்றாரு, எல்லாமே டிஜிட்டல் மயம், யாருமே வந்து இப்போ நேற்று வந்து உருவாக்கிட்டாலும் 1ஆம் தேதி இருந்து இனிமேல் வந்து 5 லட்சம் வரைக்கும் செல்லுலே டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாமா? யாருடா 5 லட்சம் தான் பண்றதுக்கு? 5 லட்சம் ரூபாய் வரைக்கும் செல்லுலே டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாமா? நீங்க பேங்க்ல போய் அலைய வேண்டியதில்லை. நீங்க 5 லட்சம் தான் டிரான்ஸ்ஃபர் பண்றதுக்கு 1000 ரூபாய் போட மாட்டேங்க, நான் எங்கடா 5 லட்சம் போய் நாங்க டிரான்ஸ்ஃபர் பண்றது? வரணுமில்ல நமக்கு கோபம். ஆகவே வந்திருக்க தொழிலாளர் தோழர்கள், அடுத்த போராட்டம் சொன்னா மறியல் போராட்டம் தான் நடத்தணும், சும்மா இந்த போராட்டம் நடத்தக்கூடாது. 1000 பேர் கைதாகிறதுக்கு தயாராக இந்த கோரிக்கை தீரும், தீராது. ஆகவே ஆயிரக்கணக்கு 1000 பேரை நான் திரட்டுவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி இந்த போராட்டத்தை அடுத்த போராட்டம் ஒண்ணு சம்பளம் ஏத்து, இல்ல ஜெயிலு வை, இதுக்கு தயாராகணும். அப்படி தயாராகிற போதுதான் நம்முடைய கோரிக்கை நிறைவேறும். ஆகவே வந்திருக்கிற தொழிலாளர் தோழர்கள் எல்லா பள்ளியிலும் 1339 பள்ளியிலும் நம்ம சங்க கொடியை சங்கத்தில் சேர்ந்து அவர்களை அடுத்த போராட்டம் மறியல் போராட்டத்துக்கு நாம் தயாராக வேண்டும். இல்லை என்று நாங்கள் ஜெயிலில் இருக்கிறோம்னு சொல்லணும். அந்த மனப்பக்குவம் ஏற்பட்டாதான் நமது கோரிக்கை நிறைவேறும். ஆகவே போராட போராடதான் நம்ம கோரிக்கை வரும், இல்லைன்னா வராது. இப்போ 2 மாதம் சம்பளம் போட்டாங்கல்ல, இன்னும் 4 மாதம் போடாதுங்கிறாங்க. இந்த 4 மாதம் போடுறே இல்லையான்னு கேட்கணும். மனு கொடுக்கும்போது கேட்டலாம். 4 மாதம் எப்படி போடுவே தெரியாது. நீ ஜென்ரல் ஃபண்டில் போட்டாங்கன்னா இல்லை வந்து வேற எதுலாம் போட்டா எங்களுக்கு என்ன சம்பளம் கொடுக்க முடியுமா முடியாதா? இல்லைன்னா பிடிஓ ஆஃபீஸ் முன்னாடி 50 50 பேர் உட்காந்துடணும். ஒவ்வொரு பிடிஓ ஆஃபீஸ் முன்னாடியும் 10 பிடிஓ ஆஃபீஸ் முன்னாடியும் ஒரு நாள் தேதி வச்சு 50 50 பேர் சம்பளம் போடுற வரைக்கும் நாங்கள் போக மாட்டோம் அப்படின்னு உக்காந்தாதான் தீர்வாகும். ஆகவே இதற்கு நீங்கள் தயாராகுங்கள். ஏஐடிசி உங்களுக்கு சரியான முறையில் வழிகாட்டும். சாத்வீகமா நம்ம வன்முறை போல நம்ம என்ன நம்ம வேற ஏதாவது கேட்கிறோம், நம்மளுடைய உரிமையை கேட்கிறோம். உரிமையை கேட்கறதுக்கு எவனுக்கும் பயப்பட வேண்டியது அவசியம் இல்லை. நாம ஒன்றும் தவறுக்கு போல, உரிமையை கேட்பதுதான் ஏஐடிசி. ஆகவே இந்த உரிமையை கேட்பதற்கான அடுத்த கட்ட போராட்டம் கூடி முடிவெடுத்து அடுத்த கட்ட போராட்டத்தில் வருகிற போது எண்ணிக்கை அதிகரிக்கணும். நீங்க வந்துடுறவங்க ஆளுக்கு 10 பேர் தயார் பண்ணணும். 100 ஆள் வந்தா போகாது. தலைவர் செயலாளராக இருக்கிறவங்கெல்லாம் அந்த யூனியன்ல எவ்வளவு பேர் இருக்கிறாங்களோ சந்திக்கணும், வாங்க போலான்னு கூப்பிடணும். அப்பதான் இதுக்கு மாற்றம் வரும். ஆக அந்த அடிப்படையிலே அடுத்த கட்ட போராட்டம் ஒரு வலுவான போராட்டத்தை நடத்தினால்தான் இந்த ஆட்சியாளர்களும் அரசாங்கமும் நம்மளை கவனிப்பாங்க என்பதை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.